அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகீஸ் கிச்சனில் சுரக்காய் வச்சு ஒரு ஹெல்த்தியான கூட்டு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இது டயட் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கூட்டுக்கு பாசிப்பருப்பு தான் சேர்க்கணும். நான் இப்போ இதை வந்து ஒரு ஒரு கையிலேருந்து ஒன்றரை கை அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன சுரக்காய் தான் எடுத்திருக்கேன். அதனால தான் நான் வந்து கரெக்டாக நம்ம கைப்பிடியில் ஒன்றரை கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இப்போ இதை கழுவி சுத்தம் பண்ணி நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுப்போம். இதுலேயே வந்து ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இது ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு தாச்சியில் சேர்த்துட்டேன். அடுப்பை பற்ற வச்சு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ இங்கே பாருங்கள், ஒரு சின்ன சுரக்காய் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தோல் சீவி சுத்தமாக எடுத்துப்போம்.
சுரக்காயில் நீர் சத்து அதிகமாக இருக்கும். இது வெயிட் லாஸ் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தோல் சீவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம கூட்டு வைக்கிறோங்கும்போது குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். தோலும் பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக சீவி எடுத்துக்கோங்க. பிஞ்சு சுரக்காவாக இருந்தால் தோல் சீவ வேண்டியதில்லை. நான் பாருங்கள், இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை தண்ணியில் அலசி சுத்தம் பண்ணி எடுத்துப்போம். சுரக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா ஓரளவுக்கு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சுரக்காவை இதில் சேர்த்துடலாம். நான் எப்போதுமே காய்கறி வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்து தான் கழுவுவேன். இப்போ பாருங்கள், நம்ம கழுவி வச்சுருந்த சுரக்காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கிண்டி விடுங்க. உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காய் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கால் வீக்கம் உள்ளவங்க, கன்சீவாக உள்ளவங்க, இவங்க எல்லாருமே வந்து சுரக்காய் சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து நீர் வந்து அதிகமாக வடிக்கக்கூடியது. அதனால தான் இதை நம்ம சேர்த்துக்கிறது. பாருங்கள், இப்போ சுரக்காவும் பருப்பும் ஒன்றா சேர்ந்து வெந்துருச்சு. இப்போ இதை நான் கிண்டி விட்டு சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சோம்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். பருப்பு இது மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறோம். இதில் வந்து ஆயிலே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதே மாதிரி தாளிக்கவும் போகிறது கிடையாது. இப்போ இதுலேயே நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். அதே மாதிரி தக்காளி வந்து ஒரு பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துப்போம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இது நல்லா சுற்றி எல்லாத்தையும் பரட்டி விட்டு இது ஒரு பத்து நிமிஷம் வேக விடுவோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கிண்டி விடுங்க.
மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நான் வந்து தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கிண்டி விடுங்க. இதுக்கு ருசியே இதுதான், நம்ம சேர்க்குற தேங்காய் தான். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டியதில்லை. எல்லாம் ரெடியானதும் கடைசியாக தேங்காய் சேர்த்து கரெக்டாக ஒரு கொதி வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து கடைசியாக தான் நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நீங்கள் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், அப்படி வேணாம் அப்படின்னாக்கா நீங்கள் அப்படியே வந்து சமைச்சு சாப்பிட்லாம். அது நல்ல ருசியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம உடம்புல உள்ள நீர் சம்மந்தமான பிரச்சனையை சரி பண்ணும். அதே மாதிரி நீர்க்கட்டு இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடியது. இதை வாரத்தில் நம்ம ஒரு ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி கிட்னியில் கல் வந்து சேராத அளவுக்கு இது பாதுகாக்குது. வாழைத்தண்டு நம்ம எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி தான் சொரக்காவும். இது வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது அதிகமான விலையும் கிடையாது. நார்மலாக நம்ம வந்து அடிக்கடி வந்து மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய காய் தான். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mukhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.